மகாகவி பாரதியாரின் நவதந்திர கதைகள். நம்பிக்கை என்ற இரண்டாம் பாகத்தின் இரண்டாம் கதை, திண்ணன் என்ற மறவன் கதை. கேளாய் ராஜகேசரியாகிய வீரவர்மனே, முன்னொரு காலத்தில் மதுரையிலே விக்கிரம பாண்டியன் அரசு செலுத்திய போது காலாட்படையிலே திண்ணன் என்றொரு மறவன் இருந்தான். அவன் ஒரு நாள் மாலையில் அரண்மனை பக்கமாக நடந்து போகையில் உச்சி மாடத்தின் மேலே பாண்டியன் மகளாகிய தர்மலட்சுமி என்ற பெண் பந்தாடி கொண்டிருந்ததைக் கண்டு மிகவும் காதல் கொண்டவனாய் அவளை மணம் செய்து கொள்ள வேண்டுமென்று விரும்பினான். அப்பால் அவன் ஒரு ஜோதிட சாஸ்திரியினிடம் போய், ஒருவன் ராஜாவின் மகளை மணம் செய்து கொள்ள விரும்பினால் அதற்கு எவ்விதமான பூஜை நடத்த வேண்டும் என்று கேட்டான். நீ யார், உனக்கென்ன தொழில் என்று ஜோதிடன் கேட்டான். நான் காலாட்படை மறவன், என் பெயர் திண்ணன் என்று இவன் சொன்னான். இதை கேட்டவுடன் ஜோதிடன், என்னிடம் கேட்காதே, ஓடிப்போ என்று சொல்லி துரத்திவிட்டான். பிறகு திண்ணன் மீனாட்சி அம்மன் கோவிலில் பூஜை செய்யும் குருக்கள் ஒருவரிடம் போய் கேட்டான். அந்த குருக்கள் என்ன செய்தார்? அப்பா, நீ இன்னும் ஒரு வருஷம் கழிந்த பிறகு என்னிடம் வந்து இதை கேள், அப்போது மறுமொழி சொல்லுகிறேன், அதுவரை சொல்ல முடியாது என்று போக்கு சொல்லி அனுப்பிவிட்டார். பிறகு திண்ணன் ஒரு மந்திரவாதியிடம் போய் கேட்டான். அந்த மந்திரவாதி சொல்லுகிறான், தம்பி, 16 பொன் கொண்டு வந்து கொடு, நான் ஒரு பூஜை நடத்தி முடித்து உன்னுடைய மனோரதம் நிறைவேறும்படி செய்விக்கிறேன் என்றான். திண்ணன் திரும்பி போய்விட்டான். அவனிடம் 16 வெள்ளிக்காசு கூட கிடையாது. அவன் ஏழை பிள்ளை. இதன் பிறகு யாரை போய் கேட்கலாம் என்று யோசனை செய்து கொண்டிருந்தான். நேரே ராஜாவின் மகளையே கேட்டுவிட்டால் என்ன என்று அவன் புத்தியில் ஒரு யோசனை ஏற்பட்டது. சரி, அப்படியே செய்வோம் என்று தீர்மானம் பண்ணிக்கொண்டான். அவனுக்கு பக்கத்து வீட்டிலிருந்த ஒரு பூவானச்சியின் மகள் நாள்தோறும் அரண்மனைக்கு மாலை கட்டி கொண்டு கொடுத்து வருவது வழக்கம். அந்த பெண் திண்ணனுக்கு நெடுநாளாக பழக்கம் உண்டு. இவன் என்ன சொன்ன போதிலும் அந்த பெண் கேட்பாள். ஆதலால் இவன் ஒரு சிறிய நறுக்கு ஓலையில், மன்னன் மகளே, காலாள் மறவன் என்ன செய்தால் உன்னை பெறலாம், இந்த வாக்கியத்தை எழுதி அந்த நறுக்கோலையை மிகவும் அழகானதொரு பூமாலைக்குள் நுழைத்து வைத்து அந்த பூவனாச்சி பெண்ணிடம் கொடுத்து, நீ இதை அரசன் மகள் முன்னாலே கொண்டு போய் ஒரு தரம் உதறிவிட்டு மாலையை அவளிடம் கொடு என்று சொல்லி அனுப்பினான். அவளும் அப்படியே பூமாலையை கொண்டு ராஜகுமாரியின் முன்னே ஒரு தரம் உதறிய பின்பு அதை கொடுத்துவிட்டு திரும்பி வீடு வந்து சேர்ந்தாள். ராஜகுமாரி அந்த நறுக்கோலை கீழே விழுந்து கிடப்பதைக் கண்டு அதை எடுத்து வாசித்தாள். மன்னன் மகளே, காலாள் மறவன் என்ன செய்தால் உன்னை பெறலாம்?
கேளாய் வீரவர்மராஜனே, இந்த பூவாணிச்சி பெண் மாலையை உதறின போது நறுக்கோலை கீழே விழுவதை ராஜகுமாரி பார்த்தாள். பூவாணிச்சி பெண் அரண்மனையிலிருந்து தன் வீட்டுக்கு திரும்பி போன உடனே திண்ணன் அவளை கண்டு, ராஜகுமாரியிடம் மாலையை கொடுத்தாயா என்று கேட்டான். ஆம் என்றாள். உதறினாயா என்று கேட்டான். செய்தேன் என்றாள். சரி என்று சொல்லி போய்விட்டான். மறுநாட் காலையில் பூவாணிச்சி பெண் வழக்கம் போலே அரண்மனைக்கு மாலை கொண்டு போனாள். அப்போது ராஜகுமாரி அந்த பெண்ணிடம் ஒரு நறுக்கோலையை கொடுத்து, நேற்று உன்னிடம் மாலை கொண்டு தந்த காலாள் மறவனிடம் இதை கொண்டு கொடு என்றாள். பூவாணிச்சி பெண் திகைத்து போய்விட்டாள். பயப்படாதே, கொண்டு போ என்று ராஜகுமாரி சொன்னாள். பூவாணிச்சி பெண் நறுக்கோலையை கொண்டு திண்ணனிடம் கொடுத்தாள். அவன் வாசித்து பார்த்தான். அதிலே தெய்வம் உண்டு என்று எழுதியிருந்தது. பின்னொரு நாள் திண்ணன் தனியே இருந்து யோசிக்கிறான். இந்த அரசன் மகள் நம்மை பரிகாசம் பண்ண மாட்டாள். ஏதோ நல்ல வழிதான் காட்டியிருக்கிறாள். தெய்வத்தை நம்பினால் பயன் கிடைக்கும் என்று சொல்லுகிறாள். சரி, அப்படியே நம்புவோம். அந்த காலத்தில் தெய்வம் தவம் பண்ணுவோருக்கு நேரே வந்து வரம் கொடுத்ததென்று சொல்லுகிறார்கள். இந்த நாளில் அப்படி நடப்பதை காணோம். அடாப்போ, பழைய காலமேது புதிய காலமேது? தெய்வம் எந்த காலத்திலும் உண்டு. தெய்வத்தை குறித்து தவம் பண்ணுவோம், வழி கிடைக்கும் என்று சொல்லி ஒரு காட்டுக்கு போய் அங்கே காய்கனிகளை தின்று சுனை நீரை குடித்துக்கொண்டு தியானத்திலே நாள் கடத்தினான். அந்த காட்டில் இவனுக்கும் ஒரு வேடனுக்கும் பழக்கம் உண்டாயிற்று. அந்த வேடன் இவனுடைய தவ பெருமையையும் இவன் முக ஒளியையும் கண்டு இவனிடம் மிகுந்த பிரியம் கொண்டவனாய் இவனுக்கு மிகவும் சுவையுடைய தேனும் கிழங்குகளும் கொண்டு கொடுப்பான். இவன் வேடனுக்கு தெய்வ பக்தி ஏற்படுத்தினான். ஒரு நாள் அந்த வேடன் இவனிடம் ஒரு மூலிகை கொண்டு கொடுத்து, இது மிகவும் ரகசியமான மூலிகை, இதை பத்திரமாக வைத்துக்கொள்ளு. ஒருவன் உடம்பில் எத்தனை பெரிய புண் இருந்தாலும் இந்த மருந்து 2 ஜாமத்துக்குள் அதனை ஆற்றிவிடும் என்றான். இதை இவன் பத்திரமாக வைத்து கொண்டான். திண்ணன் குடியிருந்த பர்ணசாலைக்கு அருகே ஒரு பாம்பு புற்று இருந்தது. அதில் கிழ நாகம் ஒன்று வசித்தது. இதை ஒரு நாள் வேடன் கண்டு கொல்லப் போனான். அப்போது திண்ணன், ஐயோ பாவம், கிழ பாம்பு, அதை கொல்லாதே, அது நெடுநாளாக இங்கு இருக்கிறது, என்னை ஒன்றும் செய்வதில்லை, அதன் வழிக்கு போகாதே என்று சொல்லி தடுத்து விட்டான். பின்னொரு நாள் அந்த பாம்பு தனியே செத்து கிடந்தது. அந்த பாம்பு சாகும்போது கக்கினதோ வேறென்ன வினோதமோ, அந்த பாம்புக்கு அருகே ஒரு பெரிய ரத்தினம் கிடந்தது. அதை நாகரத்தினம் என்று திண்ணன் பத்திரப்படுத்தி வைத்து கொண்டான். அன்றிரவிலே திண்ணன் ஒரு கனவு கண்டான். அதில் அவனுடைய இஷ்ட தேவதையாகிய மீனாட்சி அம்மை தோன்றி, உனது தவத்தால் மகிழ்ந்து உனக்கு நாகரத்தினம் கொடுத்தேன், இதை கொண்டு போய் சௌக்கியமாக வாழ்ந்து கொண்டிரு என்றாள்.
திண்ணன் அந்த கனவை நம்பவில்லை. நம்முடைய நினைவினாலேயே இந்த கனவு உண்டாயிருக்கிறது. தெய்வமாக இருந்தால் ராஜகுமாரி வேண்டுமென்று தவம் செய்ய வந்தவனிடம் நாகரத்தினத்தை கொடுத்து வீட்டுக்கு போகச் சொல்லுமா? செய்யாது. ஆதலால் இந்த கனவு தெய்வ செய்கை அன்று, நம்முடைய மனதின் செய்கை என்று தீர்மானம் செய்து அந்த காட்டிலேயே எப்போதும் போல தவம் செய்து கொண்டிருந்தான். பிறகு ஒரு நாள் அந்த காட்டில் விக்ரம பாண்டியன் வேட்டைக்கு வந்தான். அவன் திண்ணனை கண்டு, நீர் யார்? இந்த வனத்தில் எத்தனை காலமாக தவம் செய்கிறீர் என்று கேட்டான். அப்போது திண்ணன் சொல்லுகிறான், நான் பாண்டிய நாட்டு மறவன். என் பெயர் திண்ணன். இங்கு பல வருஷங்களாக தவம் செய்கிறேன். காலக்கணக்கு மறந்து போய்விட்டது என்றான். என்னை தெரியுமா? நான் பாண்டிய நாட்டு அரசன் என்று பாண்டியன் சொன்னான். தெரியும் என்று திண்ணன் சொன்னான். அரசன் இந்த மறவனுடைய அழகையும் ஒளியையும் கண்டு வியந்து, இந்த இளமை பிராயத்தில் இவ்வனத்திலே என்ன கருத்துடன் தவம் செய்கிறீர் என்று கேட்டான். மதுரை அரசன் மகளை மணம் செய்ய வேண்டி தவம் செய்கிறேன் என்று திண்ணன் சொன்னான். அரசன் திகைப்படைந்து போய், எங்ஙனம் கைகூடும் அம்மாவோ என்றான். மீனாட்சி கேட்ட வரம் கொடுப்பாள் என்று திண்ணன் சொன்னான். மன்னன் மகளுக்கு நீ என்ன பரிசம் கொடுப்பாய் என்று பாண்டியன் கேட்டான். புண்ணை தீர்க்க மூலிகையும் மண்ணை சேர்க்க நாகரத்தினமும் கொடுப்பேன் என்று திண்ணன் சொன்னான். அரசன் அவ்விரண்டையும் காட்டும்படி கேட்டான். திண்ணன் காட்டினான். வேட்டையிலே புண்பட்ட மானுக்கு அந்த மூலிகையை அரைத்து பூசினார்கள். உடனே புண் தீர்ந்துவிட்டது. இந்த திண்ணனுடைய தவ பெருமையும் அதனாலே கைகூடிய தெய்வ அருளும் அவன் முகத்திலும் விழியிலும் சொல்லிலும் செய்கையிலும் விளங்குவது கண்டு பாண்டியன் மனமகிழ்ச்சியுடன் அவனுக்கே தனது மகளை மணம் செய்து கொடுத்தான். ஆதலால் எதிர்பார்க்க முடியாத பயன் உலகத்தார் கண்டு வியக்கும் வண்ணமாக ஒருவனுக்கு கைகூட வேண்டுமானால் அதற்கு தெய்வ பக்தியே உபாயம் என்று பருந்து சொல்லிற்று. அப்போது அந்த சபையிலே சேனாபதி அக்னிகோபன் மகனாகிய ரணகுமாரன் என்ற இளம் புலியும், தந்திரசேனன் மகன் உபாயவஜ்ரன் என்ற நரியும், வேறு பல புலி நரிகளும் தம்முடன் உடம்பு முழுவதும் புண்பட்டு ரத்தம் ஒழுகிக் கொண்டிருந்த சிங்கம் ஒன்றை இழுத்து கொண்டு ராஜசபையில் உத்தரவு பெற்றுக்கொண்டு வந்து வணங்கி நின்றன. அந்த புண்பட்ட கைதி சிங்கம் யாரென்றால் அதுதான் பேய்க்காட்டு அரசனாகிய தண்டிராஜன். இந்த ஆச்சரிய விளைவை கண்டு வீரவர்மன் புன்னகை செய்தது. விகாரன் என்ற பேய்க்காட்டு நரி மூர்ச்சை போட்டு விழுந்தது. புரோகிதர் சேனாபதிகள் வீரவர்மனை வாழ்த்தி அவனுடைய சத்ரு இத்தனை நாளாக கைதிப்பட்டு வந்த மகிழ்ச்சியை விழியினாலே தெரிவித்தன. இந்த கதையின் உபகதையாக உபாயவஜ்ரன் என்ற நரியின் திறமை என்று கதை தொடர்கிறது. இந்த தொடர்ச்சியான கதையை நாளை பார்ப்போம்.